அமெரிக்காவில் ஒரு அழகான விஷயம், தியேட்டர் நாடகம் அல்ல மேடை நாடகம், இசை நாடகம் இதெல்லாம் இருக்குது இல்லையா? நம்ம ஊரில் போட்டால் யாராவது போய் பார்ப்பாங்க. இங்கே ஆண்டு முழுக்க இந்த மாதிரி நிறையா திரைப்படங்கள் மாதிரியே இந்த மேடை இசை நாடகங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மக்கள் பார்க்க வருவாங்களான்னு ஒரு உங்களுக்கு சந்தேகம் வரும்ல. இப்போ இங்கே பாருங்கள், இரவு 10 மணி ஆக போகுது. அடுத்த காட்சி இந்த மேடை நாடகத்துக்கு, இசை நாடகத்துக்கு மக்கள் எப்படி கூட்டமாக வரிசையில் நிற்கிறாங்கன்னு கொஞ்சம் பாருங்கள். அந்த அந்த வரிசை எங்கேருந்து எது வரைக்கும் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே நடுக்க தாங்க முடியாத குளிர். இந்த குளிரில் மக்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த தெருவை தாண்டி அடுத்த தெருவில் வளைஞ்சு போய் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600லேருந்து 700 பேர். இந்த தேட்டர் அரங்கத்தினுடைய கொள்ளளவு எவ்வளவோ அதே அளவுக்கு மக்கள் அங்கே போய் நிற்கிறாங்க. கலையை ரசிக்க தெரிஞ்சவங்க அவங்களா நம்மளா? திரைப்படத்தை தவிர எங்கேயாவது இப்படி கூட்டம் நம்ம ஊரில் நிற்குமா ஒரு மேடை நாடகத்துக்கு? இது ஏதோ ஒரே ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் வந்துட்டு போயிருதுன்னு நினைக்கக்கூடாது. ஆண்டு முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கு. உள்ளூர்காரர்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர்காரர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்கள் எல்லாம் இந்த மேடை இசை நாடகங்கள் இங்கே ஒரு தியேட்டரில் இந்த மாதிரி ஒரு 20-25 அரங்கங்கள் இருக்குது. எல்லாத்துலேயும் இதே கூட்டம் தான். இங்கே பாருங்கள், இந்த தெரு முழுக்க இதுதான் இருக்கும். இது பேர் பிராட்வே ஷோ.